Hey partners, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜய். ஏன் டயர்டாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? அதை நான் அப்புறமே சொல்கிறேன். இன்றைக்கான வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Roma school ஆரம்பித்து டூ வீக்ஸ் ஆச்சு. தினைக்கும் அழுதுகிட்டே போயிட்டு இருந்தால் அது உங்களுக்கே தெரியும். இப்போ சமத்தா Schoolகு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அவள் ஹாப்பியாக Schoolகு போகிற vlog தான் இன்றைக்கிங்க. Schoolகு போயிட்டு வந்து அவள் டெய்லி ரொட்டீன், அவள் எப்படியெல்லாம் வந்து ப்ரிப்பேர் ஆகுறா, எப்படி படிக்கிறான்றதை இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ண போகிறோம். செம்ம ஸ்மார்ட்டாக பண்ணுறாங்க. நான் ஏன் டயர்டாக இருக்கேன்னு தானே பார்க்குறீங்க. திருச்செந்தூர் போயிட்டு வந்தேன், அதெல்லாம் தான் இன்றைக்கி vlogல உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Good morning partners. Video post பண்ணி ஒன் வீக் ஆயிடுச்சு. குற்றால வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க. செம்மையாக என்ஜாய் பண்ணோம். எனக்கு வந்து சைல்டுஹுட் மெமரிஸ்லாம் ஞாபகம் வந்துருச்சு. ஏன்னா நாங்கள் சின்ன பசங்களாக இருக்கப்ப எங்கள் அப்பா வந்து இயர்லி ஒன்ஸ் வந்து குற்றாலம் கூப்பிட்டு போவாங்க. எங்கள் அப்பா மேக்ஸிமம் லீவே போட மாட்டார், லீவும் கிடைக்காது. இந்த மாதிரி என்னைக்காச்சும் லீவ் போட்டு எங்களோட வந்தால் தான் அந்த மெமரிஸ்லாம் எனக்கு வந்து ஞாபகம் வந்துச்சு. நாங்கள் மட்டும் ஒரு ஃபேமிலியாக போக மாட்டோம், என்டையர் ஃபேமிலி, எங்கள் அம்மா ஃபேமிலி எல்லாமே சேர்ந்து ஒரு பத்து பதினஞ்சு பேர் ட்ரெயினில் போயிருக்கோம், காரில் போயிருக்கோம், அதுக்கப்புறம் வேனில் ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொரு அப்கிரேடடாக போயிருக்கோம். அதெல்லாம் வந்து ஞாபகம் வந்துச்சு. எல்லாமே சின்ன சின்ன பசங்களாக இருப்போம், செம்மையாக விளையாடுவோம். காலையில் எழுந்திரிச்சு ஓடி விளையாண்டு ஃபன் பண்ணிகிட்டு இருப்போம். இப்போ கூட எங்கள் சித்தி பையன் ஃபோன் பண்ணி, டாக்டர் கன்வெகேஷன் முடிஞ்சதில் ஃபோன் பண்ணி, வா மறுபடியும் குற்றாலம் போகலாம், எங்களை விட்டுட்டு ஏன் போயிட்டேன், எல்லாமே சேர்ந்து போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தான். இன்னொரு சான்ஸ் கிடச்சா டெஃபினட்டாக நான் குற்றாலம் போய் ஃபன் பண்ணணும்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன்னா அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும் குற்றாலம். ஒன் வீக் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, பேக் டு பேக் ஒர்க்கு, ஒரு ஃபங்க்ஷன் வரப்போகுது. நானும் சரஸ்வதி ரிகார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை அலைஞ்சிட்டு இருந்தோம். அதனால தான் வீடியோ ரெகுலராக போஸ்ட் பண்ண முடியல. இனிமேல் ரெகுலராக வீடியோஸ் வந்துடும். சில பேர் கேட்டிருந்தீங்க, Roma Schoolகு ஒழுங்காக போகிறாளா அழுகிறாளான்னு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாங்க அழுதுட்டு தான் இருக்கா. ஆனால் குறைஞ்சிருக்கு, கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிருக்கு. இப்போ கொஞ்சம் ப்ரிப்பேர் ஆகிட்டா. காலையிலே கந்த சஷ்டி கவசம் போட்டால் தான் என் பிள்ளைங்க எந்திரிக்குமா, எங்கள் அம்மா போட சொல்லிட்டாங்க. இப்போல்லாம் சீக்கிரமே Schoolகு போயிடும், ரொம்ப டிலே பண்ணுறதில்ல. மணி ஏழே முக்கால் ஆச்சா, இப்போயே எழுப்பி விட்டு ரெடி ஆயிடுவாங்க. பிரசித்தியா கண்ணே தங்கம், குட் மார்னிங். எந்திரி தங்கம். நேற்று நீ இப்போ பண்ண ஆடு பார்த்தியா?
ம் ம்
ஆ எந்திரி தங்கம், எந்திரிங்க தங்கம்.
ம்.
குட்டி தங்கம் கீழே தூங்குது பாருங்க ஜம்முன்னு. இந்த பங்கு பெட் வாங்கினது செம்ம யூஸுங்க. Good morning Prasithya.
Good morning.
Good morning Roma பாப்பா. Roma பாப்பா பொம்மை ஆயிட்டியா பாப்பா? குட் மார்னிங் சொல்லு. அது ஒரு மோட்ல இருக்குது. பிரசித்தியா, ஜிம்னாஸ்டிக் கிளாஸ்ல எப்படி போயிட்டு இருக்கு?
சூப்பராக போயிட்டுருக்கு.
நல்லா கத்துக்கிற? என்னென்ன கத்துக்குவ? எக்ஸசைஸ் சொல்லி கொடுப்பாங்க சொல்லு.
ஆ நே இன்னைக்கு நேற்று வந்து டக் வாக்கு, காட் வீலு, அப்புறமா வந்து front walk, back, sorry, front roll, back roll, standing front roll, standing back roll.
Prasithya வந்து லாஸ்ட்டு ஃபோர் வீக்ஸாக ஜிம்னாஸ்டிக் கற்றுட்டு இருக்கா ஃபுல் ஃப்ளெஜில். ஏற்கனவே கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக இருப்போம், இன்னும் ஃப்ளெக்சிபிள் ஆக்குறதுக்காக ஜிம்னாஸ்டிக் கிளாஸ் பர்ஃபெக்டாக போய் கற்றுக்கிட்டு இருக்கா. சரி எந்திரி கண்ணு,
இப்போ நான் வந்து ரோமுக்கு ஒரு சர்ப்ரைஸ் காமிக்க போகிறேன்.
என்ன சர்ப்ரைஸ்? எனக்கே தெரியாம ரோமாக்கு
அது வந்து கொஞ்சம் கண்டவதியாக தான் இருக்கும்.
என்னடி சொல்கிற?
அது உயிரோட இருக்கா? ஆ, இருக்கு இருக்கு.
நேற்று பிரசித்தியா பாப்பா ஒரு பாபி ப்ரஷ் வாங்கினாங்க, Pink colour.
Pink colour.
காட்டுக்கணும் அந்த ப்ரெஷ்ஷை.
டன் டன்.
இந்த பிங்க் கலர் பார்பி ப்ரெஷ்ஷுக்கு கோல்கேட்டில் இந்த ஸ்டிக்கர் கொடுத்துருந்தாங்க. அதை ஒட்டி ரோமாக்கு சர்ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. அதான் மேட்டரு. Good morning Sarasan.
காலை வணக்கம் புருஷா. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மார்னிங் மம்மி ஆல்ரெடி ஏதோ குக்கிங்லாம் பண்ணி வச்சுருக்காங்க.
எல்லாமே முடிச்சிட்டாங்க.
ஆமாம், ஆக்சுவலாக வந்து எங்களை வந்து நிறைய பேர் வந்து நீங்கள் ஹெல்த்தியாக மாறவே இல்லை அப்படின்னு சொல்லி கன்சர்னாக நிறையா பேர் சொல்லியிருந்தீங்க கமெண்ட்ல.
சஜஸ்ட் பண்ணீங்க.
உங்களுக்குலாம் ஒரு ஷாக்கிங். நாங்கள் அப்புனுக்கு உடம்பு சரியில்லாமல் போய் சரியாகி ரெண்டு வருஷம் ஆயிடுச்சா, ரெண்டு மூணு வருஷம் ஆயிடுச்சு போல, நாலு வருஷம் ஆயிடுச்சா.
நாலு வருஷம் ஆச்சு.
கோவிட் டைம்ல அப்புனுக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சு. அப்போலேருந்து இப்போ வரைக்கும் ஒரு நாள் நாங்கள் மாறினதில்லை. அதே மாதிரி வெளில வாங்கி சாப்பிட்றது இப்படி தான் சுற்றிட்டு இருந்தோம். பட் இப்போ வந்து ஓரளவு கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் வந்து மாற்றிக்கிறோம். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் மட்டை அரிசி சாப்பாடு சாப்பிட்டோம். அப்புறம் நைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா தோசை இட்லிலாம் விட்டு வெறும் வெஜிடபிள் சாலட்ஸ் எல்லாம் சாப்பிட்றோம். எனக்கே வந்து அதெல்லாம் புதுமையாக வித்தியாசமாக ப்ரௌடாக ஃபீல் ஆகுது.
நானும் வந்து ஒரு லாஸ்ட் ஒரு த்ரீ டேஸாக வாக்கிங் போயிட்டுருக்கேன் ஒன் ஹவர்.
ஆமாம்,
காலையில் வந்து சூப்ஸ், ஆவாரம்பூ, வாழைத்தண்டு இந்த மாதிரி சூப்ஸ் குடிச்சிட்ருக்கேன்.
நான் காஃபி டீலாம் வந்து எப்போவுமே மோஸ்ட்லி குடிக்கவும் மாட்டேன். இப்போ இன்னும் கூட கொஞ்சம் அவாய்ட் பண்ணியிருக்கேன். பட் என்னைக்காவது கிரேவிங்ஸ் இருந்தால் அதை சாப்பிட்றது இல்லாமல் ஒன்றும் தப்பு கிடையாது. ஃபுல் டயட் இருக்கிறவங்க, மசில் பாடி பில்ட் பண்ணுறவங்க கூட சீட் டேன்னு ஒன்று வச்சுருப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து உங்களை நீங்களே கண்ட்ரோல் பண்ணி உடனே அப்படியே ஸ்கிப் பண்ணி வெள்ளை சாதமே சாப்பிட மாட்டேன், இப்படி தான் இருப்பேன் அப்படி தான் இருப்பேன்னு மாற்றிக்காதீங்க. சடனாக மாற்றுறது பிரச்சனை தான். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த டேஸ்ட்டை வந்து சாப்பிட்டு பழகிக்கோங்க.
Roma சொல்லு, அப்பாவோட சிஸ்டத்தை சொல்லு.
நான் இனிமே குட்கலா ஸ்கூலுக்கு வருவேன்.
ஆ குட் கேர்ளாக போயிருவியா? அழ மாட்டியா? சொல்லு. இனிமேல் அழுக மாட்டாளாம், குட் கேர்ளாக போயிடுவாளாம். ஸ்கூலில் என்ன நடக்குன்னு சொல்லுவா. ஸ்கூலில் அப்பாவை நீ என்ன பண்ணுவ சொல்லு, அவனை விட்டுட்டு.
ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் எனக்கு லஞ்ச் பிரேக்கம்மா, அது மாதிரி நீ வேற இடத்துக்கு போய் சாப்பிடுவ.
அப்பா எங்கே இருப்ப நீ ஸ்கூலில் இருக்கப்ப?
பக்கத்து பெஞ்சு
பக்கத்து பெஞ்சில் உட்காந்துருப்பேன்.
இல்லை, பக்கத்து கிளாஸ்ல.
ஆ
அப்புறம் எங்களுக்கு லஞ்ச் பிரேக் வராம நீயும் சாப்பிட்ருவாங்க, சரி வேற இடத்துக்கு போய். அப்புறம் எங்களுக்கு என்னது மிஸ் சாப்பிட்டோம். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு மாம்பழம் சாப்பிட விடுவாங்க. அப்புறம் மிஸ் சாப்பிட்ட முடிச்சோன்னு மாம்பழம். அப்புறம்
நீ சாப்பிட்றப்ப நானும் சாப்பிடுவேன், நீ ரெஸ்ட் ரூம் போகிறப்ப நானும் ரெஸ்ட் ரூம் போவேன். அதுக்கப்புறம் ஃபஸ்ட் ஆளாக அவளை கூப்பிட்டு வந்துடுறேன். இவன் ஸ்கூலுக்குள்ளேயே தான் நான் உட்காந்துருக்கேங்க. இப்போதான் அவளுக்கு புரிஞ்சுதான், இது வரையும் புரியலையா.
ஆமா ஆமா, இனிமே அழுவே மாட்டாள் அவ.
அதனால வந்து இனிமேல் ஒழுங்கா சமத்த ஸ்கூலுக்கு போயிடுவாடா, சமத்த புட்டி.
ஐயோ, ஸ்கூல் ஜாலியா இருக்குமா ரோமோ?
ஆமா,
ஹோம்ஒர்க்லாம் நீ சூப்பராக எழுதுறா.
சூப்பரா எழுதுறியே, காட்டு ஹோம்ஒர்க் காட்டு.
கண்ணு கண்ணு ஹோம்ஒர்க்கை விடு, இப்போ சொல்லுவா பாரு. கண்ணு வாக் வாக்கின் ஜங்கல் சொல்லு கண்ணு.
Into the jungle, walk into the jungle. What do you see? What do you see? I see a monkey. I see a monkey. Jumping a tree.
சரி Roma, Aathichoodi சொல்லு.
அச்சுயா ஆத்தி சூடி ஆடாம் செய்ய விளம்பே ஆர்வத சின ஈவித விழிக்க உதயத விளம்பே தூக்குவத கைவிட என்னடுத்து இவள ஏக்கத இகழ்ச்சி என்னத்தவன்.
ஆ ம் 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 ஏ
சரி, இது சொல்ல, அகர முதல் எழுத்தெல்லாம் சொல்லு.
அகன முதல திருக்குறள் அகர முதல இடத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்ற உலகு தற்றவனா ஆய வணங்கு பாதளப நற்றாய் தளாரனேன்.
ம் இல்ல, ஒருத்தவங்க கமெண்ட்ல கேட்டாங்க, ரெண்டு வாரத்துக்கு
ஓடி விளையாடு பாப்பா சொல்லு.
ஓடி விளையாடு பாப்பா நீ ஒரு குழந்தை, ஓடி விளையாடு பாப்பா நீ கூடி விளையாடு பாப்பா, ஒரு
இவ்ளோ சூப்பரா படிக்கிறாளா ரோமான்னு.
கொஞ்சம் கன்ஃபியூஷன்ல இருக்கா, ஆனா கொஞ்சம் கரெக்டா சொல்லிடுவா.
குழந்தை விளையாடே பாப்பா.
ம்
அப்புறம் காலை ரத்னா நிக்கணும் போகணும்.
சரி, ரெட்டு போட்டா என்ன பண்ணும்? கிரீன்னா சிக்னல். இதெல்லாமே வந்து பிரசித்தி அவளுக்கு அழகா சொல்லி கொடுத்துருக்கா.
ம்
நான் பிரசித்தியாக்கு பைக்கில் போகிறப்ப சொல்லி கொடுப்பேன் சின்ன வயசுல, அவனுக்கு சொல்லி கொடுப்பேன்.
அப்புறம் இன்னும் சொல்லட்டுமா?
ம்
அப்புறம் இன்னொரு ஆத்திச்சூடி ஆத்திச்சூடி அடம் சேவிடம்பு ஆர்வத சின்ன ஈவத விழிக்கு
ம் இப்பதான் சொன்னதே. சரி, ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு, கிளம்பு.
வா வா வா.
உதய.
ஹோம்ஒர்க் நோட் காட்ட போறப்ப பார்த்து கிழிச்சு விடாத, மிஸ் அடிச்சு விடுவாங்க.
வாங்க அங்க போய் காமிங்க.
அங்கதான் போய் காட்டுவீங்களா? Roma ஹோம்ஒர்க் நோட் காட்ட போறாங்க இப்போ. இங்கிலீஷ் நோட் அது. ஆ காட்டுங்க.
ஆஹா, தமிழ்.
ம்
தமிழா?
இது தமிழா கண்ணு? இது இங்கிலீஷ். கையெடு. இங்கே பாருங்க, பாப்பா அழகா ஸ்ட்ரெயிட் லைன் ஸ்லீப்பிங் லைன் போட்டிருக்கா. ஏ பிலாம் அழகா எழுதியிருக்கா பார்த்தீங்களா? குட் கேர்ள் Roma, ஒரு குட் கேர்ள். இந்த Roma குட்டி மாதிரி இத்துக்கூண்டா நான் எல்கேஜியில் வந்து அந்த ஸ்கூலில் வந்து சேர்ந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பிடி சார் சொல்லிட்டு இருந்தார் Roma பார்த்து. உங்கள் அம்மா இவ்வளோண்டா யூனிஃபார்ம் போட்டுட்டு இதே மாதிரி வந்தாங்க, இப்போ அவங்க ரெண்டு குழந்தை பிறந்து என் என்கிட்டே ஸ்டூடெண்ட்டாக வந்துட்டாங்கன்னு சொன்னார் எங்கள் பிடி சார், தெரியுமா?
ஓஹோ, அப்படியா?
ம் சரி, நீ சீக்கிரம் கிளம்பு. ஓகே.
ஓகே.
பெல்ட்டை போடு, அப்பதான் நல்லா இருக்கும்.
உன்ன மாதிரி உன் கிளாஸ்லேயும் படித்தேன், அவளை மாதிரி அவ கிளாஸ்லேயும் படிச்சிருக்கேன்.
சரசு தலசீ வர சொல்லு சரசு.
இன்னொன்னு தெரியுமா? நானும் எங்க அம்மாவும் ஒரே செக்ஷன்.
வாக்கண்ணே தலை சீவி டான்ஸ் ஆடுறா, டான்ஸ் ஆடி தலை சீவியா?
ஆமாம், அவளும் நானும் ஒரே செக்ஷன் தான்.
யார்கிட்ட ஆடுற?
ஏய், ஈக்குவல் செக்ஷன்ஸ்.
ம்.
எங்கள் அம்மா அப்படியே டேஸ்ட்டாக லஞ்ச் ரெடி பண்ணிட்டாங்க பிரசித்தியா ரோமாக்கு. அவங்களுக்கு இல்லை, எங்களுக்கும் சேர்த்தே ரெடி பண்ணிடுவாங்க. ஓவராலாக காலையில் நான் ஆறு மணிக்கு வாக்கிங் போகிறனால அவங்களும் சீக்கிரம் எழுந்திரிச்சு குக்கிங் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இன்றைக்கி வந்து கீரை சாப்பாடு, முட்டைக்கோஸ் வறுவல், ராஜ்மா, கொய்யாக்காய், ஆர்கானிக்கு ஆர்கானிக் பாருங்கள், ஜங்க் ஃபுட்ஸ் பிஸ்கட்ஸ்லாம் கொடுக்கக்கூடாதுன்றாங்க ஸ்கூலில். நாங்களும் அதை ஸ்ட்ரிக்டாக அவாய்ட் பண்ணுறோம். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி ஹெல்த்தியாக பேக் பண்ணி கொடுத்துருக்கோம். ரெண்டு பேர்த்துக்கு ஒரே மாதிரி பாக்ஸாக, சைஸ் மட்டும்தான் சின்னது.
ஃப்ரம் டே ஒன் நேற்று வரைக்கும் காலையில் கிளம்புறதுலேருந்து இல்லை இல்லை எந்திரிச்சதுலேருந்து நான் போக மாட்டேன், எனக்கு வேண்டாம், உங்களை விட்டு இருக்க முடியாதுன்னு அழுதுட்டு இருந்த Roma இப்போ மென்டலி ப்ரிப்பேர் ஆகி Schoolகு போக குஷியாக ரெடியாக ஆரம்பிச்சிட்டாங்க. பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு யூனிஃபார்ம் போட்டு ஏழு ஏழோ பேச்சுக்கு சூப்பராக ஆடிட்டு இருந்தா. நாங்கள் உட்காந்து அவளை என்கரேஜ் பண்ணிட்டு இருந்தோம். ஃபஸ்ட்டு டூ வீக்ஸ் இவ பண்ணுறதை பார்த்து ஒரு வருஷம் இவளை எப்படி சமாளிக்க போகிறதுன்னு ஃபீல் பண்ணோம். இப்போ ரொம்ப ஹாப்பிங்க. என் புள்ள Schoolகு போகிறதெல்லாம் சரியாயிட்டா, ஆனால் போகிறப்ப எல்லாத்துக்கும் முத்தம் கொடுத்துட்டு தான் போவான்.
என்ன?
முத்தம்
ஆமா, எங்க குடு
முத்து மழை இங்கு கொட்டி தீராதா.
போதும். சும்மா நேரத்துல கேட்டா கூட இவ்வளவு கிடைக்காது.
வாரா சரி, சந்தன பொட்டெல்லாம் வச்சுட்டு சா வித்தியாகரமாக கிளம்பி.
பாய். என்னது இன்னொரு கிஸ்ஸா? ம், love you, bye.
Love you.
A few moments later.
Roma, ஸ்கூல்ல நல்லா படிச்சியா? நல்லா படிச்சியா? என்ன சொல்லு?
Roma வந்து ஒரு சொட்டு கூட அழுவலையாம்.
அப்படியா? என்னாச்சு சொல்லு
நாளைக்கு குட் கேர்லா போகலாம். ஏன் கண்ணு, என்ன இந்த புதிய மாற்றம்?
நாளைக்கு
ஸ்கூல்ல ஜாலியா இருந்தியா? போடு. ஐயோ, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
கண்ணு, ஒரு சொட்டு சொல்லு, நீ சொல்லு. பாத்துக்குங்க.
Roma ஃபுல்லா சாப்பிட்டுட்டு வந்துருது. மொத என்னை ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு மிரட்டுச்சு, நீங்க வந்து என்னை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிங்கன்னா நான் சாப்பிடவே மாட்டேன்னு. சூப்பர் Roma, இப்போ வந்து கிளியரா சாப்பிட்ருது.
உனக்கு பிடிச்சதா?
வெரி குட் கேர்ள் ஆயிடுச்சு Roma. ஐயோ, கிளீனா சாப்பிட்டுச்சுட்ட. தங்க பிள்ளைடா இது, குட்டி பிள்ளைடா.
ராஜ்மா கூட ஒழுங்கா சாப்பிட்டுருச்சுடி தாங்க.
ஆமா, இந்த ஆனா இந்த பெரிய பிள்ளை வந்து என்ன பண்ணுச்சுன்னா சாப்பிடாம வந்துருச்சு.
நான் மீ பீன்ஸ் தான் ராஜ்மா
பேட் கேர்ள்.
அதான் நான்
அது வந்து கிட்னி பீன்ஸ் அது பேர்.
பீன்ஸ் இது.
மீ கிட்னி பீன்ஸ் தானே மீ?
போய் சாப்பிடுவோம். இல்லைப்பா, ராஜ்மா வேற கிட்னி சார்.
ராஜ்மாக்கு பேர் கிட்னி பீன்ஸ் இல்லையா?
இல்லை, அது பேர் பட்டர் பீன்ஸ் நீ சொல்றது.
ஓ சரி.
இந்தா.
Roma குட்டி ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுங்க. Roma அவங்க ட்ரெஸ் அவங்களே தான் முடிவு பண்ணுவாங்க. போய் திறங்க, ட்ரெஸ் எடுங்க, பார்த்து தரங்க.
Roma எனக்கும் டெஸ்ட் எடு.
ஓகே, ஃபர்ஸ்ட் நீங்க
போடி குமாங்கோ. ஃபர்ஸ்ட் ஒன்று தேடு Roma, கடக்கா அங்கதான் ஒன்று இருக்கு.
ஏய் கரெக்டு தான் Roma.
ஃபர்ஸ்ட் ரெண்டு பேர்த்து அக்கா.
ம், நீ உனக்கு எடு.
அது சட்டி வேணாம்,
ஜட்டி போட்டிருக்கல்ல, அது வேணாம்.
டவுசர் இடு. உங்க காட்டு நல்லா இருக்கான்னு பார்க்கலாம்.
ம், ஐயோ மடிச்சு வைக்குதுடா புள்ள.
வேற நல்லா இருக்கான்னு பார்க்கலாம்.
நான் ஆ எடு.
எவ்வளோ பீன்ஸ் பண்ணிருக்க.
என்ன எடுக்க போற? இன்னைக்கு ட்ரெஸ் என்னது?
இது
இதுவா? இது இருக்குமே.
ஓகே ஓகே, அதே போட சொல்லு.
சரி, அதே போடுவியான்.
ஏ வேணாம், எலாஸ்டிக் இருக்கும்.
பேண்ட் வந்து வந்து
ஆமாம்,
டிசைட் பண்ணுங்க.
ஸோ ரோமாக்கு வந்தோடனே ஹோம்ஒர்க் எடுத்துட்டு உட்காந்துட்டா. ரொம்ப குட் கேர்ள் ஆயிட்டா. ட்ரெஸ்ஸு மாற்றிட்டா. கரெக்டாக அவளே எழுதுறா பாருங்க. நான் குட்டி குட்டி டாட்டாக வச்சு கொடுக்குறேன் அவளுக்கு ப்ராக்டிஸ் ஆகணுன்றதுக்காக. மேலே இருக்கிறத பார்த்துட்டு எழுது. இந்த ப்ளூ லைன்குள்ளே தான் எழுதணும், கீழே வரக்கூடாது.
Roma note கம்மி.
இங்கே பாருங்க, காலையிலே காட்டினேன்னு நினைக்கிறேன். ஏ பி எழுதியிருக்கா, ஸ்லாண்டிங் லைன் ஸ்லீப்பிங் லைன்லாம் எழுதியிருக்கா. இப்போ ஏ பி ஏ பியும் சேர்த்து எழுத போகிறா. ஏ எழுதுக்கணும்.
Roma வந்து நாங்கள் தினைக்கும் ஸ்கூலை விட்டு வந்தோடனே எங்கேயாச்சும் கூட்டிகிட்டு போய் என்கேஜ் பண்ணிடுவோம். ரோமா, இன்னைக்கு என்ன ஸ்நாக்ஸ் வேணும் உனக்கு? என்ன எது வேணாமா? ஐஸ்கிரீம் வேணும்?
அவளுக்கு மேக்கப் போடணுமா?
ஐஸ்கிரீமு ஐஸ்கிரீமு ஆ வாங்கி தரேன்.
அவளுக்கு என்ன மேக்கப் போடணும்னு கேளுங்க.
என்ன மேக்கப் கண்ணு போடணும் உனக்கு? காஜலும் ஐப்ரோ வேணுமாமா? வெளுத்து போடுவேன், அதெல்லாம் போடக்கூடாது குழந்தைங்க, அப்புறம் இங்கேயே விட்டு போயிடுவோம் அப்பா.
ஃபங்க்ஷன் டைம்ல தான் போடணும்.
வீடியோ பார்க்குறாங்க எல்லாம் பேட் கேர்ள்னு சொல்லுவீங்களா வீடியோ பார்த்துட்டு? இன்னைக்கு என்னமோ தெரியல, செம்ம டயர்டாக இருக்குது. இந்த வாக்கிங் கண்டினியூஸாக போகிறோம், ஃபுட்டு கம்மியாக எடுக்கிறனால என்னன்னு தெரியல, செம்ம டயர்டாக இருக்குது.
காத்து வேற பயங்கரமா அடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஆமாம், நல்ல கிளைமேட்டு. வியாழக்கிழமை நைட்டு, மாத கடைசி, அதனால் வழக்கம் போல் திருச்செந்தூர் பயணம், முருகனை பார்க்கவும் சத்குருவை பார்க்கவும் கிளம்ப போகிறேன். இன்னைக்கு நைட்டு நான் மட்டும் போகல, நம்ம தம்பியும் கூட கூட்டிகிட்டு போகிற இந்த டைமு சோலோ ட்ரிப் இல்லாமல் ஜாயிண்ட் ட்ரிப். எப்பயுமே செந்தூர் எக்ஸ்பிரஸில் போயிட்டு செந்தூர் எக்ஸ்பிரஸில் வருவேன். இந்த டைம் வந்து பஸ்ஸில் போயிட்டு பஸ்ஸில் வரலான்றது பிளானு. நைட்டு பத்தரை மணிக்கு பஸ்ஸு, நாலு மணிக்கு ரீச் ஆகும். குளிக்கிறோம், சாமி கும்பிட்றோம். மறுபடியும் ஒரு பத்து மணிக்கு பஸ் ஏறினா இங்கே ஒரு அஞ்சு ஆறு மணிக்கு வந்து அடுத்தடுத்த ரொட்டீன் பார்க்கலாம். அதுதான் எனக்கான பிளான். பட் எனிவேஸ் டயர்டாக இருக்குது. மார்க்கெட்டுக்கு திங்ஸ் எல்லாம் வாங்கணும். எங்கள் அத்தைங்க ஊர்லேருந்து வராங்க கெஸ்ட், ஸோ அதனால் மார்க்கெட் திங்ஸ் வாங்கணும். ரோமா ஒரு ரவுண்டு கூட்டிகிட்டு போகலான்றதுக்காக தான் இப்போ கிளம்புறேன். இப்போ ஸ்கூலுக்கு ரோமா சமத்தா போக ஆரம்பிச்சிட்டாங்க, அழுகிறது கிடையாது. ஸ்கூலுக்கு கரெக்டாக போக வேண்டாம். நேற்று அவளை கொஞ்ச நேரம் வெளில கூட்டு போய் அப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டு அவளுக்கு கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு வீட்டுக்கு மார்க்கெட் திங்ஸும் வாங்கி கொடுத்து நான் திருச்செந்தூர் கிளம்பிட்டேன். நைட்டு டென் தேர்ட்டிக்கு அறக்க பறக்க ஓடி போய் பஸ் ஏறினேன். அது வந்து ஃபோர் தேர்ட்டிக்கு ரீச் ஆச்சு. சிக்ஸ் தேர்ட்டிக்கு ஃபோர் தேர்ட்டிக்கு ரீச் ஆச்சு. ஃபைவ் ஃபிஃப்டீனுக்கு லைனில் நின்று செவன் ஓ கிளாக் சாமி கும்பிட்டாச்சு. செவன் தேர்ட்டிக்கு சத்குரு போய் சாமி கும்பிட்டு டிஃபனை முடிச்சுட்டு காலையில் நாங்கள் போன பஸ்ஸே ரிட்டர்ன் ஆச்சு எயிட் தேர்ட்டிக்கு. அதில் ஏறினா நாலு மணிக்கு தான் வந்தாங்க. அவ்வளோ நேரம் பொறுமையாக இழுத்து இழுத்து ஓட்டினாங்க, ஏன்னு தெரில. பட் ரொம்ப லாங் டைமாக இருந்துச்சு. வீட்டுக்கும் வந்து முடிச்சாச்சு. நல்லபடியாக திருச்செந்தூர் தரிசனம் வெற்றிகரமாக ஃபிஃப்த் மந்த்தாக போய் கும்பிட்டு வந்துட்டேன். எல்லா புகழும் முருகனுக்கே, எல்லா பிளெஸ்ஸிங்க்கும் எல்லாத்துக்கும் கிடைக்கணும்னு வேண்டிக்கிட்டேன். ஜூலை செவன்த் வந்து திருச்செந்தூரில் கும்பாபிஷேகம் நடக்க போகுதுன்னு சொல்லி சொன்னாங்க. அந்த இன்ஃபர்மேஷனை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு சான்ஸ் கிடச்சா போய் டெஃபினட்டாக பாருங்கள். நான் பத்து லட்சம் பேர் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. க்ரௌடு அவ்வளோ க்ரௌடு இருக்கும். நான் இங்கே லைவ்லேயே எதுலையாவது சேனல்ஸில் போடுவாங்க, அதில் பார்த்துக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். அவ்வளோதாங்க. அப்படியே ட்ராவல் முடிஞ்சு வீட்டுக்கு வந்தால் செம்ம டயர்டு. ஏன்னா ஒரே நாள் அப் அண்ட் டவுன் வந்து seven hundred plus kilometres travel பண்ணோம். பஸ்ஸில் உட்காந்து ட்ராவல் பண்ணாலும் செம்ம டயர்டாக இருக்குது. இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்ஸ் நம்ம சேனல் வரப்போகுது. நிறைய ட்ராவல் vlogs வரப்போகுது, அப்புறம் ஒரு ஃபங்க்ஷன் வரப்போகுது. இதெல்லாம் வந்து உங்களோட ஹாப்பினஸை ஷேர் பண்ண போகிறோம். அதுக்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கணும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Take care, bye bye, love you all partners. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். It's me Vijay. Good night.